வணக்கம் மக்களே, welcome to Vel Kavasam Properties. இன்னைக்கு ஒரு அருமையான கமர்ஷியல் சைட் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம அத்திப்பாளையம், சோ சுதந்திரா ஸ்கூலுக்கு பக்கத்துல. அதாவது இந்த சைட் பாத்தீங்கன்னா கோயில்பாளையம், அப்படியே ரைட்ல போனோம்னா துடியலூர். சோ இது ரெண்டுக்கும் நடுவுல ரோட்டு மேல ஒரு ஐம்பது சென்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது ஒரு கார்னர் சைட். ஸோ இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மொத்தமா ஐம்பது சென்ட். ஸோ இது ஆன் ரோட் பேசஸ்ல அமைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்டா ரெண்டு டாக்குமெண்ட்டா பிரிச்சுக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி பஞ்சாயத்து ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்லயே ஏவிஎம் அவென்யூன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாக்ட் கேட்டட் கம்யூனிட்டி இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்லயே நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு. ஸோ ஒரு ஐம்பது சென்ட் அருமையான ப்ராப்பர்ட்டி, கமர்ஷியல் பில்டிங்ஸ், காம்ப்ளெக்சஸ் இல்ல ஹாஸ்டல்ஸ் எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஹாஸ்பிட்டல் வேணாலும் பண்ணிக்கலாம். இதுல இந்த ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா பர் சென்ட் ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்றாங்க. இது ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்ட்டா பிரிச்சுக்கலாம். அருமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ அத்திப்பாளையத்துக்கு பக்கத்திலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ கோயில்பாளையத்துக்கும் துடியலூருக்கும் நடுவுல இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் டீடைல்ஸ் வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. மேலும் விவரங்கள் அறிய Vel Kavasam Properties.